இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு சுற்றுப்பயணம் மாதிரி போயிருப்பீங்க Lubber Pandhu கூட. கேப்டனோட அந்த பாடல்லாம் வரும்போது எப்படி ரெஸ்பான்ஸ் எப்படி?
பயங்கரமாக இருந்தது. தேட்டர்லலாம் உள்ளே என்ட்ரி ஆகும் போதெல்லாம் ஃபுல்லாக கேப்டன் சார் பொட்டு வச்ச தங்கக்கூடம் சாங் தான் போட்டு நாங்கள் சும்மா காரில் போகும்போது கூட அதை கேட்டுக்கிட்டே தான் போகிறோம். அந்த மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆக்சிஜன் மாதிரி ஆயிடுச்சு அந்த பாட்டு. ஒரு மனுஷனுக்கு எவ்வளோ மூச்சு முக்கியமோ அது மாதிரி கேப்டனோட பாட்டு, இந்த சாங் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக ஆகிடுச்சு. ஆக்சுவலி ஆல்ரெடி அந்த பாட்டு செலிப்ரேட்டான பாட்டு தான். இன்றைக்கி இந்த ஜென்ரேஷனும் செலிப்ரேட் பண்ணுறாங்க. இந்த நம்மளாம் பார்க்குறோம் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில், ரீல்ஸ்லலாம் எல்லோரும் அந்த பாட்டை போட்டு கொண்டாடுறாங்க. அது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த நேரத்தில் நான் வந்து டைரக்டர் தமிழரசன் பச்சைமுத்துக்கு தான் பெரிய நன்றிகள் சொல்லுவேன். ஏன்னா அவர் பயங்கரமான கேப்டன் சார் ஃபேனு. அவர் வந்து சொன்னது என்னென்னா, ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு நடிகரை கொண்டாடுறாங்க, என் கேப்டனை நான் கொண்டாடணும் அப்படின்னு தான் நான் இந்த இது பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். எனக்கும் அங்கே இருக்க எல்லாருமே நிறைய பேர் நடிகர்கள் எல்லாருமே கேப்டன் சார் ஃபேன் தான். ஸோ அது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நாங்கள் போகும்போதெல்லாம் அந்த வரவேற்பு ரொம்ப அருமையாக இருந்தது, ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
டிஎஸ்கே, நீங்கள் பல குரலில் பேசியிருக்கீங்க. கேப்டனோட வாய்ஸ் மட்டும் அது எப்படி எவ்வளோ ஸ்பெஷல் உங்களுக்கு?
எனக்கு கேப்டன் சார் வாய்ஸ் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஏன் அப்படின்னா, நான் 10th standard படிக்கும்போது மொத மொத மிமிக்ரி ட்ரை பண்ணும்போது அவர் வாய்ஸ் தான் ட்ரை பண்ணேன். நான் முதலே சொன்ன விஷயந்தான், எவ்வளோ குடும்பத்துக்கு அவர் சோறு போட்டிருக்காரு. அவரோட வாய்ஸ் தான் எனக்கு நிறைய நிறைய இடங்களில் சோறு போட்டிருக்கு. உண்மையை சொல்லப்போனால் இந்த சென்னை வந்து நான் வந்து பேச்சுலராக நிறைய மேன்ஷனில் தங்கியிருக்கும் போது நான் அந்த அவரோட வாய்ஸும் பண்ணி தான் நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக டெலிவிஷனில் வந்து இன்றைக்கி படங்கள் வரைக்கும் வந்திருக்கேன். ஸோ என்றைக்குமே அதுக்கு நான் கிராட்டிடியூடாக இருப்பேன். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நான் நிறைய மேடைகளில் பேசும்போது எதுவும் எந்த வாய்ஸும் ரொம்ப ஃபேவரட்டுன்னு கேட்பாங்க. ஸோ அதில் வந்து எனக்கு அதிகமாக கைத்தட்டல் வர்றது கேப்டன் சாரோட வாய்ஸாக தான் இருக்கும். அவருடைய டைலாக்ஸ் ஆகட்டும், அவருடைய கம்பீரமான வாய்ஸ் ஆகட்டும், அவருடைய தாட்ஸ் ஆகட்டும், அதெல்லாம் நம்ம வாய்ஸாக சொல்லும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அவரோட வாய்ஸை என்னால் பண்ண முடியுதுன்றது இன்னும் கூடுதல் ஹாப்பினஸ்.
முதல்ல நீங்கள் பேசின அந்த டைலாக் ஞாபகம் இருக்கா? கேப்டனோட டைலாக்.
இல்லை சார், எனக்கு என்னென்னா லைக் நான் கேப்டன் சார் வாய்ஸ் நான் பண்ணுறதை பற்றி எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. பட் நான் நினைக்கிறது என்னென்னா, நான் ஒரே எப்படி வந்து அவர் ஒரே ஒரு ஆள் தான் கேப்டன் வந்து எப்படி ஒரு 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 சந்திரனோ ஒரு சூரியனோ அது மாதிரி ஒரு எர்த்தோ அது மாதிரி ஒரு பூமியோ அது மாதிரி ஒரே கேப்டன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் இதுக்கப்புறம் வந்து என்னென்னா கண்டிப்பாக என்ன சொல்கிறது, அவர் வாய்ஸ் பண்ணுறது எனக்கு எந்த ப்ராப்ளமும் கிடையாது. பட்டு நான் அவர் அந்த அவர் வாய்ஸை ஒரிஜினலாக ஒன்று இருக்கும்ல, அதை கேட்டால் போதும்னு நினைக்கிறேன் நான்.
டிஎஸ்கே, எத்தனையோ நினைவேடைகள்லாம் போயிருப்பேன்.
தலைவரோட நினைவு இடங்கள்லாம்.
ம்
நீங்கள் கேப்டன் ஆலயம் வந்திருக்கீங்க, எப்படி இருக்குது இந்த அட்மாஸ்பியர், எப்படி இருக்குது? டெய்லியும் இங்கே ஒரு அன்னதானம் நடக்குது, டெய்லியும் இங்கே கூட்டம் கூடுது, எப்படி பார்க்குறீங்க?
ம் நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், நிறைய தடவை வந்து வரணும்னு ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ யூஸ்வலாக சொல்லுவாங்கள்ல, அந்த சாமி நினச்சா தான் அந்த கோயிலுக்குள்ளேயே வர முடியும்னு. அது மாதிரி அந்த சாமி நினச்சா தான் அந்த கோயிலுக்குள்ளேயே வர முடியும் அப்படின்ட்டு. ஸோ அது மாதிரி கேப்டன் அவர்கள் நினச்சா தான் அந்த இடத்துக்கு வர முடியும். That mean நான் சொல்கிறேன், பர்சனலாக சொல்கிறேன். இங்கே உள்ளே வரும்போது என்ன சொல்கிறது, அவ்வளோ ஒரு அமைதியாக ஏதோ ஒரு ஆறா இருக்குங்க, ஒரு பாசிட்டிவ் ஆறா. அவரை சுற்றி இந்த கோயிலை சுற்றி எவ்வளோ மக்கள் இன்றைக்கும் அவருடைய கோயில் வந்து அவரை பார்த்து அழுதுகிட்டு இருக்காங்க, அவங்கள மிஸ் பண்ணுறாங்க. நிறைய பேர் வந்து அவரோட பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிட்டு போகிறாங்க. இங்கே நிறைய பேருக்கு அன்னதானம், உணவு வழங்குறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு சொல்லி ஸ்டாப் பண்ணுறதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். பட் ஆனால் அதை அவருடைய கனவு, அவர் என்ன பண்ணிகிட்டு இருந்தாரோ அதை அப்படியே பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இங்கே. இது வந்து ரொம்ப ஒரு பியூரான ஒரு இடங்க, ஒரு அருமையான ஒரு வந்து ஒரு half an hour 1 hour இங்கே உட்காந்துட்டு போனோன்னா ஒரு மாதிரி மைண்ட் ரிலாக்ஸ்டாக ஒரு மாதிரி பாசிட்டிவ் ஆரோவோட போகலாம். அப்படி தான் ஃபீல் ஆகுது எனக்கு இங்கே.
மாமியா நல்லா இருக்கேன். வாழ்த்துக்கள். படம் பார்த்தேன், நல்லா ஒர்க் பண்ணியிருக்கீங்க.
முத முத நான் வந்து தலைவரோட வாய்ஸ் தான் மிமிக்ரி பண்ண ஆரம்பித்தேன்.
ஓ சரி,
சப்போர்ட் போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக எனக்கு அவரோட வாய்ஸ் தான் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுச்சு இனிஷியல் டைம்லலாம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக டெலிவிஷன் பண்ணது. இன்றைக்கி அவர் கொண்டாடுற ஒரு படத்தில் எனக்கு முதல் வெற்றி. ஒரு 17 படம் பண்ணியிருக்கேன் நான். இதுதான் ஃபஸ்ட்டு டெலிவிஷன் படம். அதனால தான் வந்து நான்.
ஆக்ட் பண்ணியிருந்தீங்க படத்துல, நான் பார்த்தேன். உண்மையிலேயே வாழ்த்துக்கள். இன்னும் நல்லா வரணும் நீங்க.